அன்று காலை சந்தை வழக்கத்தை விட அதிக பதற்றத்துடன் காணப்பட்டது. ஆயுதம் ஏந்திய பேரரசின் காவலர்கள் ஒவ்வொரு கடையின் முன்பும் நின்று கொண்டிருந்தனர். காயேல் தனது முகத்தை ஒரு துணியால் மறைத்தபடி சில ரொட்டிகளை வாங்க முயன்றான். அவனது கையில் மிருகத்தின் முத்திரை இல்லை. முத்திரை எங்கே? கடைக்காரன் நடுங்கும் குரலில் கேட்டான். அவரது நெற்றியில் அந்த அருவருப்பான சின்னம் பதிக்கப்பட்டிருந்தது. நான் அதை இன்னும் பெறவில்லை என்று காயல் மெதுவாகச் சொன்னான். இங்கிருந்து போய்விடு, இளைஞனே. காவலர்கள் உன்னை பார்த்தால் எனக்கும் சேர்த்துதான் ஆபத்து என்று கடைக்காரன் அவனை விரட்டினான். அந்த நேரத்தில் ஒரு வயதான பெண்மணி முத்திரை இல்லாததால் காவலர்களால் தரதரவென இழுத்துச் செல்லப்பட்டார். நான் என் கர்த்தராகிய இயேசுவைத் தவிர வேறு எவருக்கும் முத்திரை குத்திக் கொள்ள மாட்டேன் என்று அவர் கதறினார். அந்தக் குரல் சந்தையின் இரைச்சலில் மெல்ல அமிழ்ந்து போனது. காயல் வெறுங்கையுடன் திரும்பினான். அவன் கண்கள் கோபத்திலும் இயலாமையிலும் சிவந்திருந்தன. அந்த பெண்ணின் கதறல் அவன் காதுகளில் மீண்டும் மீண்டும் ஒலித்தது. இதுதான் அவர்களின் அன்றாட வாழ்க்கை. ஒவ்வொரு நொடியும் மரண பயம். அன்று இரவு கல்லறை குகையில் மெழுகுவர்த்தி ஒளியில் கூட்டம் கூடியது. காயேலின் அமைதியின்மையைக் கண்ட எலியேசர் அவனை தனியாக அழைத்தார். மகனே, உன் உள்ளத்தில் ஒரு போராட்டம் நடப்பதை நான் காண்கிறேன் என்றார் அவர் அமைதியாக. தந்தையே, காயேல் உடைந்த குரலில் சொன்னான். இன்னும் எவ்வளவு காலத்திற்கு நம்மால் இப்படி வாழ முடியும்? பசியும் தாகமும் பயமும் நம்மை வாட்டுகின்றன. சில நேரங்களில் அந்த முத்திரையை பெற்றுக்கொண்டால் என்ன என்று தோன்றுகிறது. உயிர் வாழ்ந்தால் தானே நாம் கர்த்தரை துதிக்க முடியும்? எலியேசர் பெருமூச்சு விட்டார். அவர் காயலின் தோளில் கை வைத்து, மகனே, உயிர் வாழ்வது முக்கியம்தான். ஆனால் எப்படி வாழ்கிறோம் என்பது அதைவிட முக்கியம். நீ கேட்பது வெறும் முத்திரையை பற்றியதல்ல, அது யாருக்கு உன் முழுமையான அர்ப்பணிப்பை கொடுக்கிறாய் என்பதை பற்றியது. நம்முடைய திருவெளிப்பாட்டு புத்தகம் இதை பற்றி என்ன சொல்கிறது தெரியுமா? எலியேசர் தன் நினைவிலிருந்து பேசத் தொடங்கினார். அது வானத்தில் பறந்த மூன்றாவது தூதரின் குரலாக ஒலித்தது. மிருகத்தையும் அதன் சிலையையும் வணங்குவோர், தம் நெற்றியிலாவது கையிலாவது அதன் முத்திரையைப் பெற்றுக் கொள்வோர் எவராயினும் அவர்கள் கடவுளின் கோபமாகிய திராட்சை மதுவை குடிப்பார்கள். எம்மது சிறிதும் கலப்பின்றி கடவுளின் சீற்ற பாத்திரத்தில் ஊற்றப்பட்டுள்ளது. அவர்கள் தூய வானதூதர் முன்பாகவும் ஆட்டுக்குட்டி முன்பாகவும் நெருப்பிலும் கந்தகத்திலும் கிடந்து அல்லல் உறுவார்கள். அவர்கள் அல்லல் உறும்போதெழும் புகை என்றென்றும் மேலே எழுந்த வண்ணமாயிருக்கும்.
மிருகத்தையும் அதன் சிலையையும் வணங்குவோருக்கும் அதன் பெயரை முத்திரையாகப் பெற்றுக் கொள்வோருக்கும் இரவும் பகலும் ஓய்வே இராது. திருவெளிப்பாடு 14:9-11. எலியேசரின் குரல் குகையில் எதிரொலித்தது. காயேல், இது ஒரு தற்காலிக சோதனை. ஆனால் நாம் எடுக்கும் முடிவு நித்தியமானது. மிருகத்தின் முத்திரை என்பது அவனது அதிகாரத்தை ஏற்றுக்கொள்வது, அவனது பொய்யை உண்மை என்று அங்கீகரிப்பது. ஆனால் நமது நெற்றியில் கண்ணுக்கு தெரியாத ஒரு முத்திரை இருக்கிறது. அது பரிசுத்த ஆவியின் முத்திரை. அதை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். காயேல் அமைதியானான். மூன்றாவது தூதரின் வார்த்தைகள் ஒரு வாளைப் போல அவன் சந்தேகங்களை வெட்டி எறிந்தன. இது வெறும் உயிர் பிழைப்பதற்கான போராட்டம் அல்ல, இது நித்தியத்திற்கான யுத்தம் என்பதை அவன் உணர்ந்தான். அந்த உரையாடலுக்குப் பிறகு காயலின் இதயம் திடப்பட்டது. அடுத்த சில நாட்கள் அந்த சிறிய சமூகம் ஜெபத்திலும் உபவாசத்திலும் கழித்தது. ஒரு இரவு அவர்கள் அனைவரும் கூடியிருந்தபோது எலியேசர் ஒரு தெய்வீக பரவச நிலைக்குச் சென்றார். அவரது கண்கள் மூடியிருந்தன, ஆனால் அவரது முகம் ஒளியால் பிரகாசித்தது. சிறிது நேரத்திற்குப் பிறகு அவர் கண் விழித்தார். அவரது குரலில் ஒரு புதிய சக்தி இருந்தது. சகோதர சகோதரிகளே, கர்த்தர் எனக்கு ஒரு காட்சியைக் காட்டினார் என்றார் அவர். அனைவரும் ஆவலுடன் அவரையே நோக்கினர். நான் சீயோன் மலையின் மேல் நின்றேன். அங்கே, இதோ, ஆட்டுக்குட்டி நின்று கொண்டிருந்தார். அவரோடு 1,40,000 இருந்தார்கள். அவர்களின் நெற்றிகளில் ஆட்டுக்குட்டியின் பெயரும் அவருடைய தந்தையின் பெயரும் எழுதப்பட்டிருந்தன. அவர்களின் முகத்தில் எந்த கறையும் இல்லை, அவர்கள் குற்றமற்றவர்கள். திருவெளிப்பாடு 14:1-5. எலியேசர் தொடர்ந்தார். வானத்திலிருந்து ஒரு பெரிய சத்தம் கேட்டது. அது பெருவெள்ளத்தின் இரைச்சல் போலவும் பேரிடியின் முழக்கம் போலவும் இருந்தது. அது யாழ் மீட்டுவோர் யாழிசைப்பது போலவும் இருந்தது. அவர்கள் அரியணை முன்பும் நான்கு உயிர்கள் மற்றும் மூப்பர்கள் முன்பும் ஒரு புதிய பாடல் பாடிக்கொண்டிருந்தார்கள். எலியேசர் அந்த தரிசனத்தை விவரித்தபோது கூட்டத்தில் ஒரு நிசப்தம் நிலவியது. மிருகத்தின் இரைச்சலும் புதிய பாபிலோனின் பாவமும் நிறைந்த இந்த உலகத்திற்கு வெளியே ஒரு பரிசுத்தமான இடம் இருக்கிறது. அங்கே மீட்கப்பட்டவர்கள் தேவனை புகழ்ந்து பாடுகிறார்கள் என்ற எண்ணம் அவர்களின் இதயங்களை நம்பிக்கையால் நிரப்பியது. அப்போது ஒரு மெல்லிய இசை கேட்டது. அது லிலியாவிடமிருந்து வந்தது.
அவள் கண்கள் மூடியிருந்தன. அவள் உதடுகள் ஒரு புதிய மெலடியை முணுமுணுத்துக் கொண்டிருந்தன. அது அவர்கள் இதுவரை கேட்டிராத ஒரு பாடல். அதில் வலியின் சாயல் இருந்தது, ஆனால் அதைவிட அதிகமாக விடுதலையின் ஆனந்தம் இருந்தது. அது துன்பத்தின் நடுவே பிறந்த நம்பிக்கையின் கீதம். அதுதான் சீயோனின் புதிய பாடல். அதை உலகத்தால் கற்றுக்கொள்ள முடியாது, ஏனென்றால் அது துன்பத்தின் வழியாகவும் விசுவாசத்தின் வழியாகவும் மட்டுமே பிறக்கும். அந்த இரவில் அந்த கல்லறை குகை சீயோன் மலையின் ஒரு சிறிய துளியாக மாறியது. அவர்கள் தங்களின் வறுமையிலும் ஆபத்திலும் அந்த புதிய பாடலை மெதுவாக பாடத் தொடங்கினார்கள். அது மிருகத்தின் அதிகாரத்திற்கு எதிரான அவர்களின் மென்மையான, ஆனால் உடைக்க முடியாத எதிர்ப்பின் குரலாக ஒலித்தது. அடுத்த நாள் ஒரு விசித்திரமான நிகழ்வு நடந்தது. புதிய பாபிலோனின் வானம் திடீரென அடர் சிவப்பு நிறமாக மாறியது. மக்கள் பயந்து வீடுகளுக்குள் ஓடினர். மிருகத்தின் பூசாரிகள் இது பேரரசரின் கோபத்தின் அடையாளம் என்று அறிவித்தனர். ஆனால் கல்லறை குகையில் எலியேசர் புன்னகைத்தார். பயப்படாதீர்கள் என்றார் அவர். இது மிருகத்தின் கோபம் அல்ல, இது படைப்பாளரின் கையொப்பம். முதல் தூதர் வானத்தின் நடுவே பறந்து மாறா நற்செய்தியை அறிவிக்கும் நேரம் வந்துவிட்டது. அவர் திருவெளிப்பாட்டின் வார்த்தைகளை நினைவு கூர்ந்தார். பின்பு வேறொரு வானதூதரைக் கண்டேன். அவர் வானத்தின் நடுவே பறந்து கொண்டிருந்தார். மண்ணுலகில் வாழ்வோருக்கு, எல்லா நாட்டினருக்கும், குலத்தினருக்கும், மொழியினருக்கும், மக்களினத்திற்கும் அறிவிக்க அவரிடம் மாறா நற்செய்தி ஒன்று இருந்தது. அவர் உரத்த குரலில், கடவுளுக்கு அஞ்சுங்கள், அவரை மாட்சிப்படுத்துங்கள், ஏனெனில் அவர் தீர்ப்பு வழங்கும் நேரம் வந்துவிட்டது. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் கடலையும் நீரூற்றுகளையும் படைத்தவரையே வணங்குங்கள் என்று அறிவித்தார்கள். திருவெளிப்பாடு 14:6-7. காயலும் மற்றவர்களும் வெளியே வந்து அந்தச் சிவந்த வானத்தை பார்த்தார்கள். அது பயமுறுத்தவில்லை. மாறாக அது அவர்களுக்கு ஒரு செய்தியைச் சொன்னது. மிருகம் தான் உருவாக்கிய உலோகச் சிலைகளையும் மாபெரும் கட்டிடங்களையும் காட்டி தன்னை வணங்கச் சொல்கிறான். ஆனால் உண்மையான கடவுள் வானத்தையும் பூமியையும் நட்சத்திரங்களையும் படைத்தவர். அவரது படைப்பே அவருக்கு மிகப்பெரிய சாட்சி. அந்த நிகழ்வு பேரரசின் குடிமக்களில் சிலரின் இதயங்களில் ஒரு கேள்வியை எழுப்பியது.
ஒருவேளை நாம் வணங்குவது உண்மையான சக்தி இல்லையோ என்ற சந்தேகம் மெல்ல பரவத் தொடங்கியது. முதல் தூதரின் செய்தி மக்களின் மனசாட்சியின் கதவுகளை தட்டத் தொடங்கியது. முதல் தூதரின் அடையாளத்தைத் தொடர்ந்து பேரரசில் பிரச்சனைகள் தலை தூக்கத் தொடங்கின. பேரரசின் தொலைதூர மாகாணங்களிலிருந்து கிளர்ச்சிச் செய்திகள் வந்தன. புதிய பாபிலோனின் பொருளாதாரம் வர்த்தகத்தை மட்டுமே நம்பியிருந்தது. முத்திரை இல்லாததால் ஒரு பெரும் மக்கள் கூட்டம் வர்த்தக அமைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டது. இதனால் உற்பத்தி குறைந்து பஞ்சம் தலைவிரித்தாடத் தொடங்கியது. மிருகத்தின் மாபெரும் சிலைகளுக்குக் கீழே மக்கள் பசியால் வாடினர்.
அவர்கள் வணங்கிய தெய்வம் அவர்களுக்கு ரொட்டியை கொடுக்க தவறியது. பேரரசின் செருக்கும் ஆடம்பரமும் அதன் அடித்தளத்தில் இருந்த மக்களின் துன்பத்தின் மீது கட்டப்பட்டிருந்தது. இப்போது அந்த அடித்தளம் உடையத் தொடங்கியது.
தந்தையே, என்ன நடக்கிறது என்று லிலியா ஒருநாள் எலியேசரிடம் கேட்டாள். எலியேசர் உறுதியான குரலில் சொன்னார், இரண்டாவது தூதர் தன் செய்தியை அறிவிக்கிறார், மகளே, பாபிலோன் வீழ்ந்துவிட்டது. அவர் விளக்கினார், வீழ்ந்தது, வீழ்ந்தது, பெரும் பாபிலோன் வீழ்ந்தது. தன் முறைகேடான காமவெறியாகிய மதுவை எல்லா நாட்டினரும் குடிக்குமாறு செய்தாளே, அவள் வீழ்ந்தாள். திருவெளிப்பாடு 14:8. பாபிலோன் என்பது இந்த நகரம் மட்டுமல்ல, எலியேசர் தொடர்ந்தார். அது ஒரு அமைப்பு. பேராசை, பெருமை மற்றும் ஒடுக்குமுறையின் மீது கட்டமைக்கப்பட்ட உலகளாவிய அமைப்பு. அது மக்களை தன் மதுவால் மயக்கி உண்மையான கடவுளை மறக்கச் செய்தது. இப்போது அந்த அமைப்பு தனக்குள்ளேயே சிதையத் தொடங்கியுள்ளது. அதன் வீழ்ச்சி தொடங்கிவிட்டது. இனி அதை யாராலும் தடுக்க முடியாது.
மிருகத்தின் கோட்டைக்குள் இருந்து சண்டையின் சத்தங்களும் குழப்பத்தின் கூக்குரல்களும் கேட்கத் தொடங்கின.
இரண்டாவது தூதரின் செய்தி உண்மையாகிக் கொண்டிருந்தது. பேரரசின் வீழ்ச்சி தொடங்கியதும் மிருகம் மேலும் மூர்க்கமடைந்தது. தன் அதிகாரம் கைநழுவிப் போவதை உணர்ந்த அவன் தன் கோபத்தை விசுவாசிகள் மீது திருப்பினான்.
முத்திரை இல்லாதவர்களை கண்டுபிடிக்கும் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டது.
கடவுளின் கட்டளைகளையும் இயேசு அருளிய விசுவாசத்தையும் கடைபிடிக்கும் இறைமக்களின் பொறுமை வெளிப்பட வேண்டிய நேரம் இதுவே. திருவெளிப்பாடு பிற்பகல் 2:12 என்று எலியேசர் தன் சிறிய மந்தைக்கு நினைவூட்டினார்.
அவர்களின் பொறுமை உச்சகட்ட சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டது.
உணவு தீர்ந்துவிட்டது. தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டது. ஆனால் அவர்களின் விசுவாசம் மட்டும் குறையவில்லை. சீயோனின் புதிய பாடலை அவர்கள் தினமும் பாடினர்.
அது அவர்களுக்கு பலத்தை கொடுத்தது.
காயேல் இப்போது முழுமையாக மாறிவிட்டான்.
அவனது பயம் அசைக்க முடியாத தைரியமாகியிருந்தது. அவன் இரவுகளில் வெளியே சென்று பதுங்கியிருக்கும் மற்ற கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு உணவு சேகரித்து வந்தான்.
லிலியா நோயுற்றவர்களை தேற்றி ஜெபத்தால் அவர்களுக்கு ஆறுதல் அளித்து வந்தாள்.
அவர்கள் கட்டளைகளையும் இயேசுவின் மீதுள்ள விசுவாசத்தையும் தங்கள் செயல்களால் வாழ்ந்து காட்டினார்கள். ஒரு துரதிருஷ்டவசமான இரவில் பேரரசின் காவலர்கள் அவர்களின் மறைவிடத்தை கண்டுபிடித்துவிட்டனர். காட்டிக் கொடுப்பின் மூலம் அது நிகழ்ந்தது. அவர்கள் உள்ளே நுழைந்தபோது அந்தச் சிறிய கூட்டம் கர்த்தரை துதித்து பாடிக்கொண்டிருந்தது. காவலர்களின் தலைவன் எலியேசரின் முன் வந்து நின்றான். கிழவரே, மிருகத்தின் முத்திரையை ஏற்றுக்கொள்.
உனக்கும் உன் மக்களுக்கும் உயிர் பிச்சை அளிக்கப்படும் என்று அவன் கர்ஜித்தான்.
எலியேசர் அவனை அமைதியாக ஏறிட்டுப் பார்த்தார். என் உயிர் என் கர்த்தரின் கரத்தில் இருக்கிறது,
உங்கள் மிருகத்தின் கரத்தில் அல்ல என்றார் அவர். கோபமடைந்த தலைவன் காவலர்களுக்கு கட்டளையிட்டான்.
அவர்கள் எலியேசரை பிடித்தனர். காயேல் அவர்களை தடுக்க முன்னே பாய்ந்தான். ஆனால் எலியேசர் அவனை தன் பார்வையாலேயே தடுத்து நிறுத்தினார். காயேல், வேண்டாம், இது என் நேரம் என்றார் அவர். பின்னர் காயேலின் காதருகில் குனிந்து, பயப்படாதே, வானத்திலிருந்து ஒரு குரல் என்னிடம் பேசுகிறது என்றார். அவர் உரத்த குரலில் அந்தக் காவலர்கள் மற்றும் தன் மக்கள் கேட்கும்படி சொன்னார். இன்று முதல் இறையடியார் அனைவரும் பேறு பெற்றோர் என எழுது என்றார். அதற்கு தூய ஆவியார், ஆம், அவர்கள் தங்கள் உழைப்பிலிருந்து ஓய்வு பெறுவார்கள்.
ஏனெனில் அவர்களுடைய செயல்கள் அவர்களை பின்தொடரும் என்றார்.
திருவெளிப்பாடு பிற்பகல் 2:13. எலியேசரின் முகத்தில் எந்த பயமும் இல்லை. ஒருவிதமான நிம்மதியும் எதிர்பார்ப்பும் தெரிந்தது. அவர் தன் உழைப்பை முடித்துவிட்டு நித்திய ஓய்வுக்குச் செல்ல நின்றார். அவரை அவர்கள் இழுத்துச் சென்றபோது அந்தச் சிறிய கூட்டம் அழுது கொண்டே சீயோனின் புதிய பாடலை பாடியது. எலியேசர் கொல்லப்பட்டார். ஆனால் அவரது மரணம் ஒரு தோல்வியாக இருக்கவில்லை. அது ஒரு விதையாக இருந்தது.
அவரது தியாகம் மீதமிருந்த விசுவாசிகளின் இதயங்களில் 100 மடங்கு விசுவாசத்தை அறுவடை செய்தது. அந்த இரவில் காயலுக்கு ஒரு தரிசனம் கிடைத்தது.
அவன் கண்டது எலியேசரின் கொடூரமான மரணத்தை அல்ல, மாறாக அவன் மேகம் போன்ற ஒன்றைக் கண்டான். அந்த மேகத்தின் மீது மானிட மகன் போன்ற ஒருவர் அமர்ந்திருந்தார். அவர் தலையில் பொன்முடி சூடியிருந்தார். கையில் கூர்மையான அரிவாள் ஒன்றை வைத்திருந்தார். திருவெளிப்பாடு பிற்பகல் 2:14. கோவிலிலிருந்து ஒரு வானதூதர் தோன்றி அந்த மானிட மகனை நோக்கி, உமது அரிவாளை எடுத்து அறுவடை செய்யும்.
அறுவடைக் காலம் வந்துவிட்டது. ஏனெனில் மண்ணுலகின் பயிர் முற்றிவிட்டது என்று உரக்கக் கூறினார். திருவெளிப்பாடு பிற்பகல் 2:15. அந்த மானிட மகன் தன் அரிவாளை பூமியின் மீது வீசினார். அது எலியேசரின் ஆத்துமாவையும் அவருடன் அன்று கொல்லப்பட்ட மற்ற விசுவாசிகளின் ஆத்துமாக்களையும் கோதுமை மணிகளைப் போல அறுவடை செய்வதை காயல் கண்டான். அது வன்முறையான அறுவடை அல்ல, அது ஒரு மதிப்புமிக்க விளைச்சலை பத்திரமாக களஞ்சியத்தில் சேர்ப்பது போல இருந்தது. காயல் கண்விழித்தபோது அவன் இதயம் அமைதியால் நிறைந்திருந்தது. எலியேசர் மரிக்கவில்லை.
அவர் அறுவடை செய்யப்பட்டு தேவனுடைய களஞ்சியத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்.
அவர்களின் மரணம் பேறு பெற்றது என்பதை அவன் முழுமையாக உணர்ந்து கொண்டான். இதுதான் பூமியின் முதல் அறுவடை, இறைமக்களின் அறுவடை. எலியேசரின் மரணத்திற்குப் பிறகு பேரரசின் அராஜகம் உச்சத்தை அடைந்தது.
மிருகம் தன் சொந்த மக்களையே சந்தேகிக்கத் தொடங்கியது.
அதிகாரப் போட்டி தலைவிரித்தாடியது.
தளபதிகள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டனர். நகரத்தின் தெருக்களில் இரத்தம் ஆறாக ஓடியது.
பாபிலோனின் மது இப்போது கோபத்தின் மதுவாக மாறியிருந்தது. இந்த நிகழ்வுகளை காயலும் லிலியாவும் மற்றவர்களும் ஒரு புதிய, இன்னும் பாதுகாப்பான மறைவிலிருந்து கவனித்தனர். அவர்கள் இப்போது பார்த்தது தேவனுடைய தீர்ப்பின் இரண்டாவது பகுதியே.
திருவெளிப்பாட்டின் அடுத்த காட்சி அவர்களின் மனக்கண் முன் விரிந்தது.
வேறொரு வானதூதர் விண்ணகத்திலுள்ள கோவிலிலிருந்து வெளியே வந்தார். அவரிடமும் கூர்மையான அரிவாள் ஒன்று இருந்தது. பலிபீடத்திலிருந்து மற்றொரு வானதூதர் வந்தார். நெருப்பின் மீது அதிகாரம் கொண்டிருந்த அவர் கூர்மையான அரிவாளை வைத்திருந்த வானதூதரை நோக்கி, மண்ணுலகின் திராட்சை குலைகள் பழுத்துவிட்டன. கூர்மையான உமது அரிவாளை அனுப்பி அவற்றை கொய்துவிடும் என்று உரத்த குரலில் கூறினார். திருவெளிப்பாடு 14:17-18. வானதூதர் தன் அரிவாளை மண்ணுலகின் மீது வீசி அதன் திராட்சை குலைகளைக் கொய்து கடவுளுடைய கோபாக்கினையின் பெரும் ஆலையில் போட்டார். திருவெளிப்பாடு பிற்பகல் 2:19. இந்தக் காட்சியை காயல் நேரடியாக பார்க்கவில்லை. ஆனால் அவன் புதிய பாபிலோனின் வீழ்ச்சியில் அதைக் கண்டான். பேரரசின் அதிகார மையங்கள் தேவனுடைய கோபாக்கினையின் ஆலையாக மாறின. மிருகத்தின் தளபதிகள் தங்கள் சொந்த பேராசையாலும் அதிகார வெறியாலும் ஒருவரையொருவர் அழித்தனர்.
அவர்கள் மக்களை ஒடுக்குவதற்காக உருவாக்கிய சட்டங்களும் ஆயுதங்களும் இப்போது அவர்களுக்கே எதிராக திரும்பின. நகரத்திற்கு வெளியே அந்த ஆலை மிதிக்கப்பட்டது.
அதிலிருந்து இரத்தம் பீறிட்டு எழுந்தது.
திருவெளிப்பாடு பிற்பகல் 2:20. பேரரசின் உள்நாட்டுப் போர் நகரத்தின் சுவர்களுக்கு வெளியே பரவியது. கிளர்ச்சிப் படைகளும் பேரரசின் படைகளும் மோதிக்கொண்டன. வயல்வெளிகள் பிணங்களால் நிரம்பின. நதிகள் சிவப்பாக மாறின. அது மனிதன் மனிதனுக்கு எதிராக நடத்திய பயங்கரமான யுத்தம். தேவனுடைய கோபம் மனிதனின் பாவத்தின் மூலமாகவே நிறைவேறியது.
மிருகத்தை வணங்கியவர்கள் அந்த மிருகத்தின் இயல்பையே பெற்று ஒருவரையொருவர் அழித்துக் கொண்டனர்.
அது திராட்சை ரசம் பிழியப்படும் காட்சியாக இருந்தது. பாவத்தில் முதிர்ந்த ஒரு நாகரிகம் தேவனுடைய தீர்ப்பின் ஆலையில் மிதிக்கப்பட்டு அதன் சாரமான வன்முறையும் இரத்தமும் வெளியேறியது. புதிய பாபிலோனின் கூக்குரல்கள் மெல்ல மெல்ல அடங்கின. நகரம் இப்போது ஒரு பெரும் இடுகாடாக காட்சியளித்தது. மிருகத்தின் மாபெரும் சிலை உடைந்து தூள் தூளாக கிடந்தது. அதன் மீது பறவைகள் எச்சமிட்டன. பேரரசு தனக்குத்தானே தோண்டிய குழியில் விழுந்துவிட்டது. ஒரு அதிகாலையில் காயலும் லிலியாவும் தப்பி பிழைத்த ஒரு சில விசுவாசிகளும் தங்கள் மறைவிடத்திலிருந்து வெளியே வந்தனர். நகரம் முழுவதும் புகை மண்டலமாக இருந்தது. ஆனால் கிழக்கே அந்த புகைக்கு நடுவில் சூரியன் புதிய நாளின் விடியல். அவர்கள் ஒரு குன்றின் மீது ஏறினார்கள். கீழே தங்களின் துன்பத்திற்கும் வேதனைக்கும் காரணமான அந்த மாபெரும் நகரம் ஒரு சாம்பல் மேடாக கிடந்தது. லிலியா அந்த அழிவை பார்த்து கொண்டிருந்த காயலிடம் கேட்டாள், அண்ணா, தேவன் ஏன் இவ்வளவு அழிவை அனுமதிக்க வேண்டும்? காயல் இப்போது எலியேசரின் ஞானத்துடன் பேசினான். லிலியா, தேவன் இதை உருவாக்கவில்லை. மனிதனின் பாவம்தான் இதை உருவாக்கியது. தேவன் அன்பானவர், ஆனால் அவர் நீதியுள்ளவரும் கூட. அவர் நமக்கு தேர்வு செய்யும் சுதந்திரத்தை கொடுத்தார்.
மிருகத்தையும் அதன் பொய்யான அமைப்பையும் தேர்ந்தெடுத்தவர்கள் அதன் விளைவுகளையும் அறுவடை செய்தார்கள்.
இது தேவனுடைய பழிவாங்குதல் அல்ல, இது பாவத்தின் தவிர்க்க முடியாத முடிவு. அவன் தொடர்ந்தான். திருவெளிப்பாடு 14ஆம் அதிகாரம் முழுவதும் இரண்டு அறுவடைகளைப் பற்றி பேசுகிறது. ஒன்று, தேவனுடைய அன்பின் அறுவடை, கோதுமை மணிகளைப் போன்ற இறைமக்களின் அறுவடை. அது விண்ணகக் களஞ்சியத்திற்குச் செல்கிறது. மற்றொன்று, தேவனுடைய நீதியின் அறுவடை, பாவத்தில் பழுத்த திராட்சைகளின் அறுவடை. அது கோபாக்கினையின் ஆலைக்குச் செல்கிறது. தேவன் யாரையும் கட்டாயப்படுத்துவதில்லை. நாமே எந்த அறுவடைக்கு சொந்தமானவர்கள் என்பதை நமது வாழ்வியல் மூலம் தேர்ந்தெடுக்கிறோம். அவர்கள் அந்த குன்றின் மீது நின்று கொண்டு ஜெபித்தார்கள். அவர்கள் எலியேசருக்காகவும் விசுவாசத்திற்காக மரித்த மற்ற பேறு பெற்றோருக்காகவும் தேவனுக்கு நன்றி சொன்னார்கள்.
அவர்களின் செயல்கள் அவர்களை பின்தொடரும் என்ற வார்த்தையின் அர்த்தத்தை அவர்கள் இப்போது கண்டார்கள்.
அவர்களின் தியாகம் வீண் போகவில்லை. அதுதான் இந்த புதிய விடியலுக்கு வழிவகுத்தது. அவர்கள் கீழே பார்த்தபோது அந்த அழிவின் நடுவே சில மனிதர்கள் இடிபாடுகளுக்குள் இருந்து வெளியே வருவதைக் கண்டார்கள்.
அவர்கள் முத்திரை இல்லாததால் ஒதுக்கப்பட்டவர்கள், பசியால் வாடியவர்கள், பேரரசால் நசுக்கப்பட்டவர்கள். அவர்கள் தப்பிப் பிழைத்திருந்தார்கள். பேரரசால் நசுக்கப்பட்டவர்கள்.
காயேல் அவர்களை பார்த்தான். நமது வேலை இப்போதுதான் தொடங்குகிறது என்றான். நாம் முதல் தூதரின் செய்தியை அவர்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த உண்மையான கடவுளைப் பற்றி அவர்களுக்கு சொல்ல வேண்டும்.
நாம் சீயோனின் புதிய பாடலை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
காயலும் லிலியாவும் மற்றவர்களும் அந்த குன்றிலிருந்து இறங்கி சாம்பல் மேடாக கிடந்த நகரத்தை நோக்கி நடந்தார்கள்.
அவர்களின் கைகளில் ஆயுதங்கள் இல்லை. அவர்களின் இதயங்களில் வெறுப்பு இல்லை. அவர்களின் முகங்களில் துன்பத்தால் புடம் போடப்பட்ட ஒருவிதமான அமைதியும் எதிர்காலத்தைப் பற்றிய நம்பிக்கையும் இருந்தது. அவர்கள் திருவெளிப்பாடு 14- இன் வாழும் சாட்சிகளாக இருந்தார்கள். அவர்கள் மிருகத்தின் மிரட்டலைக் கண்டு அஞ்சவில்லை.
அவர்கள் பாபிலோனின் வீழ்ச்சியைக் கண்டார்கள்.
அவர்கள் இறைமக்களின் பொறுமையை கடைபிடித்தார்கள். அவர்கள் பேறு பெற்றோரின் மரணத்தின் அர்த்தத்தை புரிந்து கொண்டார்கள். அவர்கள் இரண்டு அறுவடைகளுக்கும் சாட்சியாக நின்றார்கள். புதிய பாபிலோனின் இடிபாடுகளுக்கு நடுவே அவர்கள் ஒரு புதிய சமூகத்தை கட்டத் தொடங்கினார்கள்.
அது பெருமையின் மீதல்ல, தாழ்மையின் மீது, அதிகாரத்தின் மீதல்ல, அன்பின் மீது, மிருகத்தின் முத்திரையின் மீதல்ல, ஆட்டுக்குட்டியின் பெயரின் மீது கட்டப்படும் ஒரு சமூகம். வானம் தெளிவாக இருந்தது.
தூரத்தில் அவர்கள் சீயோன் மலையை காண்பது போல உணர்ந்தார்கள். அங்கே ஆட்டுக்குட்டியின் தலைமையில் மீட்கப்பட்டவர்களின் கூட்டம் பாடிக்கொண்டிருந்தது. அந்த புதிய பாடல் இப்போது பூமியிலும் மெதுவாக ஒலிக்கத் தொடங்கியது.